நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வக்ரம் பெற்ற புதனோட கர்ம வினைகள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கம்யூனிகேஷன். என்னுடைய வீடியோஸ் எல்லாமே நான் என்னுடைய நோக்கமுமே எல்லாருமே ஜோதிடத்தோட அடிப்படை, அதே மாதிரி ஓரளவுக்கு எல்லாருமே ஜோதிடத்தோட பேசிக் தெரியணுங்கிற நோக்கத்தில் தான் நான் என்னோட வீடியோ ஷேர் பண்ணுறது. அதே மாதிரி எனக்கு தெரிந்த விஷயங்கள் நான் உங்கள் இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பட்டு தெரிஞ்சங்கிறனால எல்லாமே எனக்கு தெரியுங்கிறது கிடையாது. என்னோடய ஆய்வுகளுக்கு உட்பட்டதும் இருக்கும், சிலது என்னோட குருநாதர்கிட்ட கற்றுட்டது, சில புக்ஸை ரெஃபரன்ஸ் பண்ணுறது, அது அனுபவ ரீதியாக ஒத்து பா ஒத்து போகும்போது எல்லாமே தான் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஒளிவு முறை இல்லாமல் எனக்கு கிடைச்ச விஷயங்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கேயுமே ஹைடு பண்ணுற விஷயமாவோ இல்லை யாரும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவோ இல்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அடுத்த சந்ததிகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் போகணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். ஒரு சில நபர்கள் என்னுடைய வியூவர்ஸ்ல எல்லாம் நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு சிலங்கள்லாம் கொஞ்சம் ஒரு ஹேட் பண்ணுற மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அதனால் ஹேட் ஆகிறோங்கிறது இல்லை, நான் இது எந்த ஒரு லாப நோக்கிலையுமே இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதில்ல. எனக்கு தேவையான ஒரு வருமானங்கிறது என்னுடைய ஜோதிட மூலமாகவும் எனக்கு நல்ல ஒரு ஒரு நிறைவான வருமானமும் நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் எனக்கு அமைஞ்சிருக்குது. அப்போது ஸோ எனக்கு மோர் தென் ரொம்ப இன்கம் வேணுங்கிற நோக்கமும் இல்லை. பட் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என்னுடைய நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே ஷேர் பண்ணுறோம். எல்லாரோட பேசிக் லெவலுமே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். எல்லாரோட பேசிக் அவங்கவுங்களோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் நடக்காது அது அவங்கள ப்ரீ பிளான் பண்ணுறதுக்காக தான் என்னோடய வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சப்போஸ் எல்லாம் தெரிஞ்சவன் நான் கிடையாது, நானும் கற்றது கைமண் அளவு தான். ஸோ என்னோடய குருநாதர்கிட்டருந்து என்னுடைய அனுபவம் மூலமாக நிறைய பேர்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணும்போது அப்புறம் அனுபவம் மூலமாக, ஏன்னா ஜோதிடங்கிறது அனுபவம் மூலமாகவும் நம்மளால் உணரணும், உணர்ந்த பிறகு தான் அது எக்ஸ்பிரஷன் பண்ண முடியும். ஸோ யாரும் என்னுடைய வீடியோவில் ஒரு சிலவங்களுக்கு யாராச்சும் ஹேட் ஆகிற மாதிரி இருந்தால் கூட நான் அவங்ககிட்ட மனப்பூர்வமாக வேண்டுகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். யாரையுமே ஒரு காயப்படுத்தணுங்கிறதுக்காகவோ இல்லை எனக்கு புகழ் வரணுங்கிறதுக்காகவோ எந்த மாதிரி ஒரு விளம்பரம் நான் தேடுறதில்லை. ஓகே, நம்ம இன்னைக்கு புதனோட கர்ம வினைகளோட தொடர்பு இன்னைக்கு பார்க்க போகிறோம். புதன் அப்படின்னு சொல்லும்போது வக்ரம் பெற்ற புதனுக்கும் ரெகுலர் புதனுக்குமே நார்மலாக இருக்கக்கூடிய புதனுக்குமே நிறைய கேரக்டரிஸ்டிக்ல வித்தியாசம் இருக்கும்.
புதனுங்கிறது ஒருத்தரோட கம்யூனிகேஷன். ஸோ வக்ரம் பெற்ற புதனோட எல்லாமே பார்க்கும்போது அவங்களோட பூர்வ கர்மாவில இருந்தே அவங்களோட உள்மனதுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் எல்லாமே எடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ they are differently ஒரு டெசிஷன் மேக்கிங்கு எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கம்யூனிகேஷன் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம நார்மலாக புதன் நார்மலாக இருக்க வக்ரம் பெறாத புதன் இருக்கிறவங்க எல்லாருமே லெஃப்ட் பிரெயின் ஒர்க் ஆகும், நம்மளோட இடம் பகுதி தான். பட் வக்ரம் பெற்றவங்களோட புதன் எல்லாமே பார்க்கும்போது வலது பக்கத்தில் யூஸ் ஆகும். ஸோ இந்த லெஃப்ட்டு ரைட்டு அப்படிங்கிற இடத்துலையுமே புதனோட அந்த நம்மளோட பிரெயினோட ஆக்டிவிட்டியும் டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. புதனுங்கிறது ஒருத்தரோட கம்யூனிகேஷன். ஸோ அவங்க கம்யூனிகேஷனில் வந்துட்டு ப்ராப்பராக எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அவங்க எந்த அளவுக்கு மனசுக்குள்ளே இருக்கோ அந்த வக்ரம் பெற்ற புதன்கிட்டலாம் எக்ஸ்ட்ராஆர்டினரி டேலண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு கான்சியஸ் மைண்டு, அவங்களோட உணர்வுங்கிறத விட நம்ம வெளி உலகத்தில் இருக்க உணர்வுங்கிறத விட அவங்களோட உள்ளுணர்வு சப்கான்சியஸ் மைண்டு சொல்லுவாங்க, இன்னர். ஏன்னா இவங்களோட திங்கிங் எல்லாமே ஆல்வேஸ் உள்நோக்கி இருந்துகிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் இவங்க ஒரு ரீஅனலைசிங், எப்பயுமே ஒரு ரீதிங்கிங், ரீஷெட்யூலிங், இது எல்லாமே இவங்களோட எக்ஸ்ட்ராடினரி கேரக்டரிஸ்டிக்காக இருக்கும். சடனாக டெசிஷன் சேஞ்சிங் பண்ணுறது. ஸோ ஆல்வேஸ் இவங்களோட தாட்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கனால உள்நோக்கி போகும், வெளிநோக்கி போகிறோங்கிறதுனால. ஸோ அவங்க கம்யூனிகேஷன் மேபி ஃபெயிலியர் ஆனாலும் they are extraordinary talent person. Suppose நம்மளோட சொசைட்டியில் அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பெர்செப்ஷன் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ நம்மளோட பார்வையில தான் இருக்குன்னு தவிர வக்ரம் பெற்ற புத புதனோட இதெல்லாமே பார்க்கும்போது எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருக்கும். மேபி அவங்களோட communication, verbal communication, written communication எல்லாமே கொஞ்சம் ஃபெயிலியர் தான். ஸோ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக நார்மலாக இருக்கிறவங்களோட எக்ஸ்ட்ராடினரி வந்துடுறாங்க ஆஃப்டர் கெட்டிங் மெனி எக்ஸ்பீரியன்ஸு. அப்போ அவங்க பேசுறதுக்கு நான் சப்போஸ் ஒரு டெசிஷன் எங்கேயோ பர்சனலாக எடுக்கும்போது எல்லாமே எப்பயுமே அவங்களோட தெரிஞ்சவங்க வேண்டியவங்க கூடயுமே ஒரு ரீடிஸ்கஷன் எப்பயுமே பண்ணணும் அவங்க உள்ளுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன் எடுக்கணும். இப்போது ஒவ்வொருத்தருக்குமே எந்த ராசியில் இருக்க, காற்று ராசியில் வக்ரம் பெற்ற புதன் இருந்தாச்சுன்னா அந்த அமைப்பு வேற. அவங்கெல்லாம் பார்க்கும்போது பாட்டு பாடுறதுல இல்லை அவங்களோட எக்ஸ்ட்ராடினரி ஆர்ட்டு, ஒரு சிலவங்க மியூசிக்கில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. இப்போ உதாரணமாக நம்ம லதா மங்கேஷ்கருக்கு வந்துட்டு மிதுனத்துலேயுமே கன்னியில் வக்ரம் பெற்ற புதன். ஸோ அவங்களோட இனிஷியல் டைம்லலாம் அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த ரீலுக்கிங் எல்லாமே பண்ண பிறகு தான் அவங்க அந்த எக்ஸ்ட்ராடினரி அவங்களோட மியூசிக்கில் அவங்க ஷைன் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி விருச்சிகத்தில் இந்திரா காந்திக்கு வக்ரம் பெற்ற புதன். ஸோ அவங்க கம்யூனிகேஷன் ஐந்தாம் பாகங்கிறது காதலையும் குறிக்கும். நம்ம ஐந்தாம் பாகங்கிறது காதலையும் குறிக்கும், அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் இன்டலெக்ஷன், அப்போ அவங்களோட டேலண்டையும் அந்த இடத்துல குறிக்கும். ஸோ அந்த டெசிஷன் மேக்கிங் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் அட்மினிஸ்ட்ரேஷன் நீர் ராசியில எல்லாம் இருக்கும்போது அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நெருப்பு ராசியில இருக்கும்போது கண்டுபிடிக்கும் தன்மைகள், ஒவ்வொருத்தங்க இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு நிறைய நிறைய விஷயங்கள் தொழில்நுட்பத்தில் எல்லாமே கண்டுபிடிப்பாங்க. ஒவ்வொரு நிலம், நீர், காற்று, ஆகாயம் இந்த இடத்த பொறுத்து தான் அந்த புதனோட கேரக்டரிஸ்டிக் மாறும். பட் ரெகுலராக இருக்கிற அமைப்பை விட இந்த புதனோட குணாதிசயங்கள்ங்கிற வேற தான். ஏன்னா இவங்க எப்பயுமே ஒரு ரீலுக்கிங், எப்பயுமே ஒரு லேக் ஆஃப் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். வக்கரம் பெற்ற புதன்லாம் பார்க்கும்போது ஒரு சிலவங்க ரொம்ப தீவிரமான வக்கரம் இருக்கும். ஏன்னா வக்கரங்கிறதுல எல்லாமே சூரியன்கிட்ட இருந்து, ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் உட்பட்ட பகுதியில் இருக்கிற கிரகங்கள் தான் புதனும் சுக்கிரனுமே. ஸோ இவங்க எப்பயுமே புதன் பார்க்கும்போது இயர்லி மூணு தடவை வக்கரம் வரும். அப்போ ஒரு தடவை வக்கரம் வரும்போது nearly twenty to twenty four டேஸ்க்குள்ளே இருக்கும். ஸோ இந்த வக்கரம் பெற்ற காலகட்டத்தில் எல்லாமே புது டெசிஷன்ஸ் எல்லாமே யாருமே எடுக்கக்கூடாது. புதன் வக்கரம் வரும்போது புதனோட காரகத்தங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு மொபைல் புதுசாக வாங்கக்கூடாது, T V, electronics, software, hardware, pen, pencil, mobile, document, signa signing authority, இது எல்லாமே புதன் வக்கரம் வரும் காலத்தில் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் யாரும் பண்ணக்கூடாது. பட்டு ஆல்ரெடி பெண்டிங்கில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இமீடியட்டாக கிளியர் ஆயிரும், அந்த என்னென்ன பெண்டிங் இருக்கும். ஏன்னா வக்கரம் பெற்ற புதன் ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஒரு கர்மாவிலிருந்து ஆல்ரெடி டிசைடடான நிறைய விஷயங்கள் அவங்களோட உள்ளுணர்வில் நிறைய வந்துட்டே இருக்கும். பட் என்னன்னா அவங்க மேபி சில நேரத்தில் கம்யூனிகேஷன், ஏன்னா ஒரு லேக் ஆஃப் கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருக்கும். எப்பயுமே அவங்க ஒரு லோவர் பெர்செப்ஷனில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்க எப்பயுமே அந்த இன்ட்ராக்ஷன், கம்யூனிகேஷன் இதெல்லாம் பண்ணும்போது ஒரு எப்பயுமே மற்றவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு எகெயின் இந்த டெசிஷன் மேக்கிங் அதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு நேரத்துலையுமே அவங்க டெசிஷன் தப்பாகி போயிடும். இவங்க ஒரு சிலவங்க பார்க்கும்போது நம்ம நார்மலாக எல்லாருமே ஸ்பீச் பண்ணுவோம், இல்லை ரைட்டிங்கில் வரும். இதுதான் புதனோட கம்யூனிகேஷன். பட் இவங்க எல்லாமே இந்த புதன் வக்கரம் வரும்போது எல்லாமே அவங்களோட ஸ்கில், லாங்குவேஜ் ஸ்கில்லு, இந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே சற்று மாற்று மாற்றம் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ட்ராடனரி. அதனால் இவங்களுக்கு எல்லாமே ரைட்டிங்கு, இந்த பெயிண்டிங்கு, மியூசிக்கு, அதே மாதிரி பெயிண்டிங், நிறைய டிராயிங் விஷயங்கள், இதுல எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க உலகத்தை பார்க்கும்போது ஒரு மாறுபட்ட கோணத்தில் ஒரு டிஃப்ரெண்டாக தான் இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே அவங்க உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது எக்ஸ்ட்ராடினரி ஹை எண்டு, நார்மலாக இருக்கிறவங்கள விட நிறைய டேலண்ட் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் வக்ரம் பெற்ற புதன் கோச்சாரத்தில் இருக்கிற காலகட்டங்கள் எல்லாமே ஒரு எப்பயுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான திங்கிங், ரொம்ப டெசிஷன் மேக்கிங்கில் போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க உள்ளுணர்வு, ஏன்னா அவங்கெல்லாம் கான்சியஸ் மைண்டை விட சப்கான்ஷியஸ் மைண்டில் அவங்களோட பாஸ்ட் லைஃப்லேயுமே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ரீகால் ஆகி வந்துட்டே தான் இருக்கும். ஸோ நார்மலாக இருக்கிறவங்க பட்டு இந்த புதன் வக்கரம் வரும்போது ரிப்பீட்டடாக பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த புதன் க வக்கரம் பெற்ற காலகட்டத்தில் கோச்சாரத்தில் பார்க்கும்போது கூட நியர்லி டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் இருக்கும். ஒரே விஷயங்கள், நம்ம ஒரு பொருள் வாங்குறதுக்கு ஏதோ மொபைல் எல்லாம் வாங்கியிருந்து வச்சுக்கோங்களேன், திரும்பவும் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா நம்மகிட்ட இருக்க மொபைலு அந்த வக்கரம் பெற்ற காலகட்டங்களில் உடஞ்சிருக்கும், டேமேஜ் ஆகிருக்கும், சர்வீசிங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். ஒரு சில எல்லாமே திரும்பவும் படிக்கிற காலகட்டங்கள் வரும். திரும்பவும் படிக்கிறது, டெசிஷனு, ரெஃப்ரெஷிங், அவங்களோட நாலேஜ் நிறைய கொண்டு போகிறது, இது எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலவங்களோட வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நல்ல நாலேஜ் இருக்கும், பட்டு வெளி உலகத்து கூட எல்லாம் இவங்க தொடர்பு இருக்காது. அது இருக்கிற பாவங்களை பொறுத்து இந்த மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு இந்த பாவங்கள்ல எல்லாம் இருக்கும்போது அந்த ஜாதகர் வந்து வெளி உலகத்திலோட தொடர்பு இருக்குங்கிறத விட அவங்களோட அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சிலவங்க கண்டினியூஸாக பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு போர் அடிக்கிற அளவுக்கு கூட பேசுவாங்க. ஒரு சிலவங்க ரொம்ப சைலண்டாக இருந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வக்கரம் பெற்ற புதனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நார்மலாக புக்ஸு இல்லை யாரோ ஏதோ சொல்லி கொடுத்தது இதுலெல்லாம் திங்க் பண்ண மாட்டாங்க. எப்பயுமே அவங்களோட இன்ட்யூஷன் பவரில் தான் திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்ட்யூஷன் பவர்னு சொல்லும்போது அவங்களோட, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நிறைய விஷயங்கள் பதிவாயிட்டே தான் இருந்திருக்கும். இந்த பதிவாயிட்டு இருக்கும்போது நிறைய க்ரியேட்டிவிட்டி, ஒரு டெவலப்மெண்ட் பண்ணக்கூடியது, லாஜிக்கலாக அனலைஸ் பண்ணுறது, இது எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். But they will be fail to communication, இந்த வே ஆஃப் எக்ஸ்பிரஷன். இவங்க எப்பயுமே ஒரு ரீஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் திரும்ப திரும்ப ஒரு செயலை திரும்ப பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள நிறைய புது புது எண்ணங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்க இந்த பர்சனல் டெசிஷன்லாம் எடுக்கும்போது எப்பயுமே அவங்களோட கூட ரொம்ப வேண்டியவங்க கூடயோ இல்லை வீட்லேயோ கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண பிறகு தான் வெளியே அனௌன்ஸ் பண்ணணும். ஏன்னா அவங்களோட டெசிஷன் எங்களை சம்டைமு இமீடியட்டாக மாறும். நம்ம வீடு தாண்டறதுக்குள்ளே அந்த முடிவு மாறும். சப்போஸ் கடைக்கு போனோம்னா அந்த டெசிஷன் மாறி இருக்கும். அந்த சேஞ்ச் ஆஃப் இந்திரா காந்தியோட லைஃப்ல எல்லாம் பார்க்கும்போது ஐந்தாம் பாகத்தில் வக்கரம் பெற்ற புதன். ஸோ அவங்களோட காதல் ரொமான்ஸ் எல்லாம் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு.
அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே நம்ம படித்து பார்க்கும்போது எல்லாமே தெரியும். ஸோ அவங்க டெசிஷன் மேக்கிங் அவங்களும் ரொம்ப நல்ல ஒரு ஸ்கில்டு பர்சனாக தான் இருந்தாங்க. ஸோ அவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்டைலும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்திருக்கு. அவங்களோட பர்சனல் லைஃபுங்கிறதும் அந்த மாற்றம் இருந்திருக்கும். அதே மாதிரி வக்ரம் பெற்ற க புதன் காலகட்டங்கள் எல்லாமே இவங்களோட நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இவங்க ஆல்ரெடி பெண்டிங்கில் ஏதாச்சும் இருந்திருக்கும் ப்ரீவியஸாக. அந்த விஷயங்கள் எல்லாமே வக்ரம் பெறும் காலகட்டங்களில் கண்டிப்பாக அது கம்ப்ளீட் ஆயிரும், எந்த பெண்டிங் ஒர்க் இருந்தாலுமே டூரிங் வக்ரம் பெறும் காலகட்டங்களில். பட் புது முயற்சிகள் மட்டும்தான் எடுக்கக்கூடாது. அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டேஸுங்கும் போது இந்த சைனிங்கு, டாக்குமெண்டேஷனு, பேப்பரு, லீகலு, இந்த மாதிரி புதனோட என்னென்ன காரகத்தங்கள் எல்லாம் வருமோ, ரைட்டிங்காக இருந்தாலும் சரி, பிரிண்டிங்காக இருந்தாலும் சரி, பென், மொபைல், என்ன நம்ம கம்யூனிகேஷன் மீடியா எல்லாமே புதனோட சார்ந்து தான். ஒரு சிலவங்க ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருப்பாங்க, நம்மளோட பார்வையில் இம்ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. ஒரு சிலவங்க நம்மளோட கம்யூனிகேஷன் வெளியே கொண்டு வரதுக்கு லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட் இருக்கனால the way of communication failure ஆகிருக்கும். அதே மாதிரி இவங்க எப்பயுமே இவங்களோட திறமையோ இல்லை இவங்களோட டேலண்டோ பொறுத்து எப்போ பார்த்தாலும் ஒரு இஷ்யூ இருந்துகிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் புதன் வக்கரம் பெறனால வக்கரம் பெற்றிருக்கும் போது இவங்களுக்கு அவங்களோட நாக்கு புதனை சுட்டி காட்டும். ஸோ இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்ங்கிறது அந்த நாக்குனால கூட வரும். சில இடத்துல இவங்க ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இவங்க எல்லாமே பார்க்கும்போது ஒரு லாஜிக்ல இருந்து மாறுபட்ட எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். ஸோ இவங்க எக்ஸ்ட்ராடினரி கம்யூனிகேஷனோ இல்லை இவங்களோட எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் காட்டும் போதெல்லாம் நம்ம மக்களுக்கு ஜீர்ணிக்க முடியாது. நம்ம ஜென்ரலாக எல்லாருமே திங்க் பண்ணுற மாதிரி தான் நம்ம திங்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத சட்டம் நம்ம மனிதர்களுக்குள்ள இருக்குது. யாருமே எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருந்துச்சுன்னா நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இல்லை அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா கூடவே எல்லாருக்குமே பொசசிவ் இருக்கும். பட் புதன் வக்கரம் வரும்போது எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் எல்லாமே பார்க்கும்போது மேபி அவங்க ஒரு பேப்பர்லேயே நோட்லேயே எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா அடிக்கடி சிந்தனைகள் மாறிட்டே இருக்கும். அதனால லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு மீண்டும் அவங்க அந்த நல்ல என்னன்னு மற்றவங்க கூட டிஸ்கஷன் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். ஒன்று அவங்களுக்கு பலன் இருக்கோ இல்லையோ, மற்றவங்களுக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும். இவங்க எப்பயுமே ஒரு ஹையர் எண்ட்லேயே இருந்துகிட்டே இருப்பாங்க நம்ம நார்மலாக இருக்கிறவங்கள விட. ஸோ இவங்க எப்பயுமே ஒரு மெடிடேஷனு எதில் போனாலுமே ஒரு ஹையர் எண்டில் போயிடுவாங்க. மெடிடேஷனில் போனாலும் சரி, இல்லை ஜேர்னலிசம், இல்லை ஒரு இன்னர் அவேர்னஸ் ப்ரோக்ராம், இந்த இந்த புது கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்டாக இருந்திருக்கும். அதுவும் இந்த சூரியன் கூடயே எப்பயுமே புதன், ஆல்மோஸ்ட் புதன் பார்க்கும்போது சூரியன் வந்து ஒரு மேக்சிமம் நைன்டி டு டுவெண்ட்டி டிகிரிக்குள்ளேயே தான் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ எப்போ பார்த்தாலும் சூரியனுக்கு இந்த பக்கம் ஒரு நைன்டீன் டிகிரி, இல்லை இந்த பக்கம் ஒரு நைன்டீன் டிகிரி, இந்த நைன்டீன் டிகிரியெல்லாம் வர டைமில் புதன் வக்கரம் வரும். ஸோ ஆல்மோஸ்ட் சூரியனை சுற்றி தான் இருக்கும். பட்டு சில நேரங்களில் அஸ்தாங்கம் வரும். ஒரு சிலங்க கல்வி தடைப்படும். பட் கல்வி தடைப்படுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. கோச்சாரத்துலையுமே வக்கரம் பெற்ற குரு புதன் இருக்கும். மீண்டும் இவங்களால அந்த கல்வி கண்டினியூ பண்ண முடியும். ஒரு சிலங்கெல்லாம் யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் ரொம்ப போவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரிசர்ச் மைண்ட் இருக்கனால. ஏன்னா புதனுங்கிறது இன்டெலிஜென்ட்டு, நம்மளோட கம்யூனிகேஷன், நம்மளோட லாங்குவேஜோட கிளாரிட்டி, நம்மளோட திறமை. அதே மாதிரி புதனுங்கிறது காதலையும் குறிக்கும். ஸோ இவங்க எல்லாருமே அந்த காதலுங்கிற விஷயத்துல எல்லாமே சற்று ஃபெயிலியர் தான். ஸோ புதன் வக்கரம் வரவங்க காதலிக்கும் போது எல்லாமே சற்று யோசிக்கணும். நம்மளோட நம்மளோட ரொமான்ஸ் எல்லாமே கம்யூனிகேஷன் பண்ணும்போது அது இவங்க எல்லாமே அந்த கம்யூனிகேஷன் பண்ணுறது எல்லாமே ஒரு ஹைப்பராக்டிவாக இவங்களை பார்க்கும்போது தெரியும். ஸோ அவங்க அந்த லவ்ஸில் எல்லாமே கொஞ்சம் ஃபெயிலியர் தான் இருக்கும். அது இல்லாமல் இவங்களோட மெசேஜ், இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது வெளியே கம்யூனிகேட் பண்ணும்போது அது ப்ராப்பராக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுவாங்க. இவங்க என்ன எந்த லெவலில் எந்த ஒரு மீடியம் மூலமாக கம்யூனிகேட் பண்ணும்போதுமே அதே வேவ்லென்த்தில் மற்றவங்க புரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்போது இவங்க எப்பயுமே மற்றவங்ககிட்ட அந்த கம்யூனிகேஷன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால நல்ல மீடியா, நான் சொன்ன மாதிரி கம்யூனிகேஷன் எப்பயுமே ரீஅனலைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சம்டைமு இவங்களோட கம்யூனிகேஷனோ டெசிஷன் மேக்கிங் எல்லாமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே மாதிரி ஒரு சூப்பர் ஃபிஷியல்னு சொல்லலாம், ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருக்கனால இந்த புதனோட எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க எப்பயுமே நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மெடிடேஷனு, சாண்டிங் பண்ணுறது, புதனோ பெருமாள், புதனுக்கு உரிய கிரகங்கிறது நம்ம பெருமாள், பெருமாளோட வழிபாடுமே இவங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி ஏதோ ஒரு சாண்டிங், அவங்களோட இஷ்ட தெய்வமோ இல்லை குலதெய்வமோ ஏதோ ஒரு சாண்டிங் கண்டினியூஸாக மைண்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரும். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில். நமஸ்காரம்.